வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். மத்திய அரசின் மும்மொழி கொள்கையை கண்டித்து திமுக மாணவர் அணி ஆர்ப்பாட்டம். திருவொற்றியூர், பிப்ரவரி 25. மத்திய அரசின் மும்மொழி கொள்கை என்ற பெயரில் இந்திய திணிப்பை கண்டித்து மாணவர் இயக்கங்களின் கூட்டமைப்பு மற்றும் திமுக மாணவரணி சார்பில் மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் எம். எம். செந்தில் தலைமையில் திருவொற்றியூர் தேரடி தபால் நிலையம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கல்லூரி மாணவ மாணவிகள் உட்பட்ட 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோஷங்கள் எழுப்பினர். இதில் எம்எல்ஏக்கள் மாதவரம் சுதர்சனம், திருவொற்றியூர் கே. பி. சங்கர், மண்டல குழு தலைவர் திமு தனியரசு, ஏ. வி. ஆறுமுகம், பகுதி செயலாளர் வைமா அருள்தாசன், புழல் நாராயணன், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ஆர். டி. மதன்குமார், மாவட்ட அவைத்தலைவர் குறிஞ்சி கணேசன் உட்பட்ட பலர் கலந்து கொண்டனர்.
உரிமை தான் கேட்கிறோம் தவிர நம்ம யாருடைய உரிமையும் கேட்கல. நம்ம போய் அவங்கள்ட்ட போய் பிச்சை எடுக்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. அதை தான் நம்முடைய இளைஞரணி செயலாளர் அண்ணன் இளம் தலைவர் சொன்னாங்க. உங்ககிட்ட நான் உங்க அப்பா வீட்டு பணத்தை நாங்கள் கேட்கல, எங்க அப்பா வீட்டு நாங்கள் கட்ட வரியை தான் நாங்கள் திருப்பி கேட்குற மாதிரி வேற ஒன்றும் இல்லை. மரியாதையா அந்த மத்திய அரசு, மோடி அரசு, இந்த தர்மேந்திர பிரதான் அவன் நம்முடைய நிதியை திருப்பி வழங்க வேண்டும்னா மீண்டும் ஒரு மொழிப்போர் தியாகிகள் வீர வணக்க நாளை சந்திக்க வேண்டியிருக்கு. காரணம், மொழிப்போர் தியாகிகள் தயாரா இருக்காங்க. நீ முதல்ல எங்களை எதுக்கிறத விட்டுட்டு நீங்க பாத்தீங்கன்னா 200 மொழிக்கு மேல வடநாட்டுல எல்லாம் செத்து போச்சு. காரணம், இன்னைக்கு மகாராஷ்டிராவில் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா பேசுறவங்க யாருமே இல்லை. மகாராஷ்டிரா பாம்பேல பார்த்தீங்கன்னா வெறும் ஹிந்தி தான் பேசுறான். அவன் தாய்மொழியை இழந்துட்டு துடிக்கிறான். இது போல பல மாநிலங்களில் பீகார்லையும் சரி, பீகார்ல பீகார் பேசுறது இல்லை, அவன் எல்லாமே ஹிந்தி தான் பேசுறான். அது மாதிரி உத்தரப்பிரதேசத்துலையும் அவங்க அந்த உத்தரப்பிரதேசத்தில் உள்ளவங்க பேசுறது இல்லை, அவங்களும் ஹிந்தி தான் பேசுறான். பல மாநிலங்களில் பல மொழியை இழந்து வாழக்கூடிய நிலை இந்த தமிழ் மக்களுக்கு வரக்கூடாது. இந்தியை என்றும் எதிர்ப்போம், என்றும் எதிர்ப்போம் என்று கூறி பேச வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சென்னை வடகிழக்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் அண்ணன் மாதவரம் சுதர்சனன் அவர்கள் உரையாற்றுவார்கள். கண்டன உரை.
இந்தியை திணிக்க முயலுகின்ற ஒன்றிய அரசை கண்டித்து, அப்படியே இருங்க, அமைதியாக கண்டித்து நடைபெறுகின்ற இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர் சென்னை வடகிழக்கு மாவட்ட
இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய அத்துணை மாணவர்களையும் எஃப்எஸ்ஓ மாணவர் இயக்கங்களின் சார்பாக வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மாணவர்களே, தொடர்ந்து தமிழக மக்களையும் தமிழக மாணவர்களையும் வஞ்சிக்கக்கூடிய ஒரு அவல நிலையா இந்த ஒன்றிய பாஜக அரசாங்கம்ன்றது இயங்கிட்டு வருது. அதுல ஒரு விளைவாதான் நம்மளுடைய தமிழக மாநிலம் என்ன சொல்லுது? இருமொழி கொள்கையான தமிழ் ஆங்கில மொழியை மட்டும்தான் நாம் ஏற்க வேண்டும். அதற்காக தான் சில ஆண்டுகளுக்கு முன்னாலேயே பலர் உயிர் நீத்து இந்த இந்தியை அப்புறமாக வெளியிடுறாங்க. அப்புறம் தொடர்ந்து இந்த இந்தியான மும்மொழி கொள்கை என்ற திட்டத்தின் அடிப்படையில ஒன்றிய பாஜக அரசாங்கம் நம்ம கிட்ட திணிக்குது. அதன் அடிப்படையா தான் ஒரு இதுவா தொடர்ந்து மக்களோட தமிழக மாணவர்களுடைய வளர்ச்சியை தடுக்கணும், கல்வி வளர்ச்சியை தடுக்கணுன்றதுக்காக யூஜிசின்ற ஒரு வரைவறிக்கையை விட்டு ஆளுநருடைய பதவி, துணை ஆளுநருடைய பதவியை ஆளுநரே தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்லி மாநில உரிமையை பறிக்கிற ஒரு விதமா இந்த ஒன்றிய பாஜக அரசாங்கம்ன்றது செயல்பட்டு வருது. தர்மேந்திர பிரதான் சொல்லிட்டு ஒன்றிய கல்வி அமைச்சர் 2152 கோடி நிதியை ஒரு துணிச்சலோட எப்படி தமிழக மாணவர்களுக்கு தர முடியாது, தேசிய கல்விக் கொள்கை, பிஎம் ஸ்ரீ திட்டம் போன்ற திட்டத்துல தமிழகம் ஏற்கவில்லை என்றால் நிதி தர முடியாதுன்னு சொல்லி இருக்கக்கூடிய ஒன்றிய பாஜக அரசாங்கத்துக்கு, தர்மேந்திர பிரதானுக்கு எந்த அளவுக்கு துணிச்சல் இருக்கோ அதை விட அதிக துணிச்சல் இங்க இருக்கக்கூடிய மாணவர் படைகளுக்கு இருக்குன்றத நம்ம எல்லாருமே இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய விளைவா நம்ம காட்டியிருக்கோம். தொடர்ந்து மாணவர்கள் மத்தியில இந்தி தெரியாது போடா, கெட் அவுட் மோடி, இந்தின்றது நம்ம நாட்டினுடைய மொழி கிடையாது, ஆங்கிலம் தமிழ் படிப்பதன் மூலியமா தான் நம் நாட்டிற்கும் வெளிநாட்டிற்கும் நாம் சென்று பணியாற்றுவதற்கும் கல்வியை மேற்கொள்வதற்கும் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பா இருக்கும்ன்றது தான். தொடர்ந்து இந்தியை எதிர்ப்போம், ஒன்றிய பாஜக அரசாங்கத்தை எதிர்ப்போம், யூஜிசி போன்ற வரைவறிக்கைகளை நாம் எதிர்ப்போம் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்முடைய நிதி உரிமையை கேட்டால்
துணை அமைப்பாளர்கள் லிவிங்ஸ்டன் ராஜ்குமார், தினேஷ் வேலன், நந்தகுமார், லிங்கேஷ் பரந்தாமன், ராதிகா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த தம்பி.
கண்டன ஆர்ப்பாட்டத்தின் தலைவர், மாவட்ட கழகத்தின் செயலாளர், மாதவரம் சட்டப்பேரவை உறுப்பினர் ஆருயிரண்ணன் மாதவரம் சுதர்சனம் அவர்களே, திருவொற்றியூர் சட்டப்பேரவை உறுப்பினர் மண்ணின் மைந்தன் மாவீரன் KP Shankar அவர்களே, பகுதி கழக செயலாளர்களே, மாணவர் அமைப்பினரே, திரளாக வருகை தந்திருக்கின்ற என் தோழர் தோழிகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இங்கே அண்ணன் மாவட்ட செயலாளர் அவர்களும் சட்டப்பேரவை உறுப்பினர் அவர்களும் சொன்னார்கள், நம் வீட்டு பணத்தை வாங்கி வைத்துக்கொண்டு நம் வீட்டு பணத்தில் உண்டு கொழுத்து திமிர் பிடித்த நாய்கள் நம் பணத்தை திருப்பி கொடுக்க தயங்குகிறார்கள். இந்தியை ஏற்றுக்கொண்டால் 10,000 கோடி தருவேன் என்று சொல்வது கக்கூசில் உட்கார்ந்து பிரியாணி சாப்பிடுவதற்கு சமம்.
அதை நாம் சாப்பிட வேண்டுமா என்பதை நாட்டு மக்களாகிய நீங்கள் தான் முடிவு பெற வேண்டும். இந்த மேடையில் இருக்கின்ற நாங்கள் யாரும் இந்த இந்தி திணிப்பால் அவதியுறப் போவதில்லை. என் மாணவ செல்வங்களை என் பிள்ளைகளாக நினைத்து, என் பேரன் பேத்திகளாக நினைத்து கேட்கிறேன். 1938இல் பல பேர் இந்த இந்திக்காக உயிரை நீத்தார்கள். அந்த தாத்தா ஆன்மாக்கள் நலம் பெற வேண்டும் என்றால் மீண்டும் இந்தியை திணிக்க உங்களோடு சேர்ந்து என் உயிரை தரவும் நான் தயாராக இருக்கிறேன். ஆகவே அண்ணன் தளபதி அவர்கள் தலைமையில் இந்த ஆட்சி எதிர்க்கிறது. ஒருவேளை கடந்த 10 ஆண்டுக்கு முன்னால் இந்த இந்தி திணிப்பு வந்திருந்தால் கதவை திறந்துவிட்டு காலை நக்கி இருந்து அதை உள்ளே அனுமதித்திருப்பார்கள். ஐயா கலைஞரின் வீரமகன் எங்கள் ஆருயிர் அண்ணன் தளபதி இருப்பதால் அதை தடுத்து நிறுத்தி இருக்கிறார்கள். உங்கள் கோஷத்தை கேட்டேன். இந்தியை எவனாலும் கொண்டு வர முடியாது என்பதை உணர்கிறேன். அந்த ஆசையோடு கண்ணை மூடுவேன். என் அன்பு செல்வங்களே, மோடி அல்ல, அவனை பெற்ற கேடியே வந்தாலும் சரி, அவனுக்கு தாடியே வைத்தாலும் சரி, அவன் பேடியாக வந்தாலும் சரி, இந்தி திணிப்பை ஏற்க மாட்டோம். மரியாதையாக எங்கள் பணத்தை கொடுத்து விடு. இல்லை என்றால் கொடுக்கின்ற ஆட்சியை மத்தியில் அண்ணன் தளபதி அமைத்தே தீருவார். எங்களை பார்த்து நீ சொல்லிப்பார் சொல்லிப்பார் என்று சொல்கிறீர்கள். இப்போது சொல்கிறேன், நீங்கள் கோஷம் எழுப்புங்கள். Get out Modi, get out Modi, get out Modi. பணத்தை கொடு, பணத்தை கொடு, பணத்தை கொடு, பணத்தை கொடு. இல்லை என்றால், இல்லை என்றால் நாட்டை விட்டு ஓடிவிடு, நாட்டை விட்டு ஓடிவிடு. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
கண்டிக்கின்றோம், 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 இந்தியை திணிக்கும் பாஜக அரசை,
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். இந்தியை திணிக்கும் பாஜக அரசை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், மலரட்டும், மலரட்டும்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மலரட்டும், மலரட்டும்.
சமுதாய ஒற்றுமை மலரட்டும்,
சமுதாய ஒற்றுமை மலரட்டும்,
மலரட்டும், மலரட்டும், சமுதாய ஒற்றுமை மலரட்டும்.